சாதகத்தில் பார்த்தீங்கன்னாங்க, இப்போ எந்த தொழில் பண்ணாலும் பிரச்சனை, ஒரு இடத்துல இப்போ ஃபங்க்ஷனுக்கு போனாலும் பிரச்சனை, எதில் இடத்துல எதிரி தான், எல்லா வகையிலும் எதிரி. அவர் வந்து நிறைய பக்கம் சாதகம் பார்த்துருக்காரு, என்ன ஏதுன்ட்டு தொழில் சம்மந்தப்பட்டதை தான் பார்த்துருக்காரு ஒழிஞ்சு இந்த கான்செப்டை அவர் பார்க்கல. எதிரி எனக்கு இருக்காங்களா, எதிரி நான் ஒழிக்க முடியுமா, எதிரி ஏன் என்னை ரொம்ப வாட்டி வளைக்கிறா, எங்கிட்டு போனாலும் இடிங்க, மல்லிகை கடை சம்மந்தப்பட்ட கடை வைக்கலாம், வியாபாரம் பண்ணதில் எதிரி, எங்கே போனாலும் எதிரி வந்துடுறாங்க. ஏன் சாமி? சில பேர்லாம் பார்த்தா எத்தனை நாலஞ்சு பிஸ்னஸ் இருக்காங்க, பெரிய பெரிய தொழிற்சாலை வச்சு ஓட்டிகிட்டு இருக்கிறாங்க, அவங்கெல்லாம் வந்து எந்த இதெல்லாம் போகிறாங்க எப்படிங்க அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அந்த எதிரி வர எதிரி ஒரு மனிதனுக்கு வந்து எதிரி வேணுங்க. எதிரி இருந்தால் தான் வாழ முடியும். எதிரி இருந்தால் தான் நம்ம ஜெயிக்கிற ஒரு வல்லமை இறைவன் நமக்கு கொடுப்பார். எதிர்த்து போராடி செய்யக்கூடிய வல்லமை. இது சாதகத்தில் தெரியுமானா கண்டிப்பாக தெரியும். எதிரி ஒரு மனிதனுக்கு வந்து எதிரி வர்றாரு, எதிரி வளர்ந்துக்கிட்டே இருக்காரு அப்படின்னு சொன்னால் ஆறு கூட வந்து வளர்த்துருப்பானுங்க. ஆறாம் இடங்கிறதுனா நோய், கடன், எதிரின்னு சொல்லக்கூடிய இடம். அந்த ஆறாம் இடத்துக்குடைய வந்து ஆட்சி உச்சம் பெற்றிருப்பார், நல்ல பவரில் இருப்பார். இவராக போய் எதிரிட்டு போய் மாட்டிக்குவாருங்க, பேசாமல் இருப்பார். போ வண்டியிலே போயிட்டு இருப்பார் வச்சுங்க, போய் இடிக்கிற மாதிரி ஒரு ஒரு வருவார், அவர் இடிக்க மாட்டார். ஆனால் இவர் என்ன இப்படி வர்றா அப்படி இப்படின்னு வாக்குவாதம் வந்துடும். உடனே சைஸாக சைஸ் ஸ்டாண்டு போட்டு சண்டை கட்டுவான். அவர் சாதத்தை உடனே வாங்கி பாருங்கள், ஆறு குடை வந்து உச்சம் பெற்றிருப்பார், ஆறுடைய வலுவாக இருப்பார். எட்டு குடையனோட போய் சேர்ந்துருப்பார். அப்போ சேஷன் போகிற மாதிரி பிரச்சனை சிக்கல் அந்த சாதத்தில் வந்துடும். இதை எப்படிங்க முறியடிக்கிறது? அப்போ முறியடிக்கிறது அப்படின்னா அவர் கேட்குறாரு, இது என்ன பண்ணுறதுனே தெரியல, இவ்வளோ பிரச்சனை வந்துட்டு இருக்கு அப்படின்னு. நான் சொன்னேன், அவர் சாதகம் பார்க்க மறுபடியும் வந்துட்டார், வந்தார். நீங்கள் எதிரி இருக்கனால தான் அவ்வளவும் போராடி நீங்கள் ஜெயிச்சுட்டு இருக்கிறீங்க. நீங்கள் எதிரி இல்லை இல்லை எதிரி இல்லாமல் தான் நீங்கள் ஒரு தொழில் பண்ணிட்டு அங்கேயே உட்காந்துருப்பீங்க. மனைவி, மக்கள், பொண்டாட்டி பிள்ளையோட நீங்கள் அதை அதை ரன் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. இப்போ எதிரி வர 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 உங்களுக்கு இப்போ பாருங்க, மூணு தொழில் பண்ணிட்டுருக்கிறீங்க. ஒரு தொழில் நிறுவனத்தில் எத்தனை பேர் ஒர்க் பண்ணுறாங்க? இதுதாங்க சாதகம். கண்ணுக்கு தெரியாமல் நடக்கும். உங்களுக்கு எதிரி இருக்காங்கன்னு நீங்கள் பயப்படாதீங்க. எதிரி இருக்கிறனால தான் நீங்கள் வளர்ந்துட்டு இருக்கிறீங்க. உங்களை வாழ வைக்கிறாங்க எதிரி தான். புரிஞ்சுக்குங்க, ரன் பண்ணுங்க, ஒன்றும் பயப்பட வேணாம். ஏன்னா உங்கள் லக்னாதிபதி வந்து அஞ்சாம் இடத்துல இருக்கார். என்னங்க, ஆறு குடையும் ஆட்சி உச்சம் பெற்றாலும் பன்னெண்டு குடையும் அதாவது மூணு ஆறு எட்டு பன்னெண்டு கிரகங்கள் ஆட்சி பெற்றினாலும் எதிரி இருக்கத்தான் செய்வாங்க. ஆனால் உங்கள் லக்னாதிபதி வலுவாக இருக்கார், அஞ்சாம் இடத்துல இருக்கார். அது அஞ்சாம் இடத்துல ஆட்சி பெற்றிருக்கார். தனுசுக்கு அஞ்சாம் இடம் என்னங்க? ஆட்சி பெற்ற செவ்வாய் அங்கே இருக்கார். பயப்படாதீங்க. உங்களை யாரும் நீங்கள் ஆயிரம் எதிரி உங்களுக்கு வந்து நின்னாலும் சரி, தொழில் ரீதியாக எந்த ரீதியாக வந்தாலும் உங்களை வெல்ல யாராலும் முடியாது. ஆனால் நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியுதுங்க, எனக்கு மனசுலேயே புரியுதுங்க.
என்னை யாரும் வெல்ல முடியாது அப்படிங்கிற இதெல்லாம் எனக்கு தெரியுதுங்க. இருந்தாலும் எனக்கு ஒரு பயம் வருது, நம்ம ஒண்டியாக ஏதோ ஒன்று பண்ணிட்டா நாளைக்கு என்ன செய்யறது, நம்ம பசங்க பிள்ளைங்க எல்லாம் மனைவி எல்லாம் தெருவில் வந்துடுவாங்க அப்படிங்கிற ஒரு பயம். விட்டுப்பட்டு கூட வெளியூர் கூட ஏதோ ஒரு வியாபாரம் பண்ணுவீங்களா பண்ணலாமான்னு அவர் கேட்பார். ஐயா இங்கே மட்டும் இல்லை, நீங்கள் எந்த ஊர் போனாலும் இந்த எதிரி வந்து உங்களை ஒழிக்க முடியாது. ஆறு கூடவே நல்ல நிலைமையில் இருக்கார். ஆனால் உங்கள் லக்னாதிபதி நல்ல நிலைமையில் இருக்கிறனால எதிரி வந்து உங்களை என்ன எதுவும் பண்ண முடியாது, நீங்கள் பயப்பட வேணாம் அப்படின்னு நாங்கள் சொல்லுவோம். இருந்தாலும் அவங்களுக்குள்ள திருப்தி இல்லாத பயமாக போகும். அப்போ நம்ம என்ன சொல்லணும் அப்படின்னா, குலதெய்வத்தை வழிவாக பிடிச்சிக்கலாம், தொழில் ஸ்தானம் தொழில் ஸ்தானாதிபதி பத்தாம் இடத்தை வழிவாக பிடிச்சிக்கலாம். ரெண்டாவது அந்த உங்கள் உங்கள் லக்கணத்துக்கு அஞ்சாம் இடத்துல தானே செவ்வாய் ஆட்சி பெற்றிருக்கார். அப்போ முருகன் மலை மேலே உள்ள முருகனை பிடிங்க. குன்று உள்ள குமரெல்லாம் குமரன் கண்டிப்பாக உங்களை காப்பாற்றுவார். எதிரி இருக்கட்டும், எதிரி இருந்தால் தான் நீங்கள் ஜெயிப்பீங்க. எதிரினால் உங்களை எதுவும் பண்ண முடியாது. இதாங்க சாதகம். இதை சில பேர் வந்து தொழில் இப்போ பார்ட்னர் சம்மந்தப்பட்டது எனக்கு எதிரி வர்றாங்க, என்ன சமாளிக்க முடியுமா முடியாதுன்னு கேட்பாங்க. ஒரு சாதகத்தை கொண்டாந்து அவங்க காரணம் சொல்லுவாங்க, ரெண்டு காரணம் நாலு காரணம் கேள்வி. அந்த கேள்விக்கு டக்கு டக்குன்னு சொல்லிட்டு அவங்க அவங்க போயிட்டே இருப்பாங்க. நான் சொன்னேன், இந்த தெய்வத்தை பிடிங்க, அதை பிடிங்க, உங்களுக்கு உங்களுக்குள்ள மனசெல்லாம் ஆப்பாயிரும். அவன் எதிரி இருக்கானா இல்லைன்னா மறைஞ்சு போயிட்டாங்கிற மாதிரி உனக்கு தெரியும். இப்போ அந்த சாமி கும்பிட்டோன்னே அவர் சொல்கிறாருங்க, இதுக்கு முன்னாடிங்க எதிரி நான் எங்கே பார்த்தாலும் சந்திப்பேன், மெயினில் போயிட்டு தான் வருவான், எதுக்கு வருவான், இங்கிட்டு வருவான், அங்கிட்டு வருவான். அந்த மனசுக்குள்ளே போடும்போது எனக்கு அப்படியே சஞ்சலம் பைத்தியம் பிடிச்ச மாதிரி ஆயிடுது. சாப்பிட முடியல, நிம்மதியாக தூங்க முடியல, பொண்டாட்டி பிள்ளைகளோட நான் சந்தோஷம் இருக்க முடியல, ஏன்னா எதிரியே பார்க்குறேனே. ஏங்க எதிரி ஆறு கூட ஆட்சி உச்சம் பெற்றிருந்தாலே அந்த மாதிரி தான் எதிரி எப்போ பார்த்தாலும் உன் கண்ணுள்ள வருவான். ஓ சாதகம் ஆட்சி பெற்று உங்க அஞ்சு கூட ஆட்சி பெற்றுக்கிறான், ஒன்றும் பயப்பட வேண்டாம். உங்களுக்கு உங்கள் பூர்வ புண்ணியாதி உங்களை கண்டிப்பாக காப்பாற்றுவார்னு சொன்னாலும் அவர் வந்து பயம் வந்துடும். எதிரிங்க எங்கே பார்த்தாலும் எதிரி. ஏங்க திரும்புறவங்களாம் எதிரி வந்துடுறானுங்க, வீட்டில் வந்து நிம்மதியாக என்னால் தூங்க முடியலைங்க, சாப்பிட முடியலைங்க அப்படின்னு சொல்லுவார். வாழ்க வளமுடன். அவங்கவுங்க சாதத்தை கொடுங்க. உங்களுக்கு எதிரி யார் இருப்பார், உங்களுக்கு பத்தாம் இடம் என்ன, தொழில் ஸ்தானம் என்ன இருக்குது, மூணாம் இடங்கிறது மாமனார் என்ன மாதிரி இருக்கார், பத்தாம் இடம் மாமியா, ஏழாம் இடம் மனைவி, இவங்கெல்லாம் உங்களுக்கு நட்பாக இருக்காங்களா? உங்கள் பசங்க ஃபஸ்ட்டு பிள்ளை அஞ்சாம் இடம், ரெண்டாவது குழந்தை வந்து ஏழாம் இடம், இவங்க எப்படி நட்பில் இருக்கிறாங்க எப்படிங்கிறத தெளிவாக பார்க்கலாம். வாழ்க வளமுடன். வாழ்த்துக்கள். என்னுடைய சேனலை வந்து மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள். சாதகம் பார்க்க நீங்கள் விருப்பப்பட்டால் என்னுடைய ஃபோன் நம்பர் தொண்ணூத்தஞ்சு பதினாலு எழுபத்தேழு பத்து எழுபத்தி நாலு. இதில் நீங்கள் தேதி, மாதம், வருஷம், பிறந்த நேரம், ஏஎம்மா பிஎம்மா, நட்சத்திரம் மறுபடியும் எல்லாம் அனுப்பிச்சிட்டிங்கன்னா ஒயிட் பேப்பர் எழுதி தெளிவாக உங்களுக்கு பலன் சொல்கிறேன். உங்களுக்கு எதிரி இருக்காங்களா, நீங்கள் தொழிலில் முன்னுக்கு வர முடியுமா, வாழ்க்கையில் ஜெயிக்க முடியுமா, எல்லாமே உங்களுக்கு சொல்கிறேன். வாழ்க வளமுடன். வாழ்த்துக்கள்.